ஸ்டாலினுக்கு போன் போட்ட மோடி, தமிழக அரசு வைத்த ஒற்றை கோரிக்கை. வடகிழக்கு பருவமழை மற்றும் பெங்கல் புயலால் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். உயிர் சேதமும் பயிர் சேதமும் ஏற்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்றும் வருகின்றன. முதலமைச்சர் ஸ்டாலின் பிரதமர் மோடியிடம் ரூபாய் 2000 கோடி நிவாரண நிதியும் கோரியுள்ளார். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையொட்டி ஏற்பட்ட புயலால் சுமார் 50 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பல மாவட்டங்களில் கொட்டியது. இதனால் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டது. பல இடங்களில் வீடுகள் முற்றிலுமாக மூழ்கியது. அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. நிலச்சரிவில் சிக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் உயிரிழந்தனர். பல இடங்களில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மக்கள் வீடு உடைமைகளை இழந்து தவித்து வருகின்றனர். அணைகளில் நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்துள்ளதால் வெளியேற்றப்படும் நீரின் அளவும் உச்சத்தை தொட்டுள்ளது. எனவே பல இடங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு இன்னும் தொடர்ந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் நடவடிக்கைகள் மாநில அரசும் தேசிய மீட்பு படையினரும் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். மேலும் வெள்ளத்தில் சிக்கியவர்களை பத்திரமாக மீட்கப்பட்டு அருகில் உள்ள நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வெள்ள பாதிப்புகளை முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் பார்வையிட்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். இதையடுத்து தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் தொடர்பாக பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதினார். அதில் தமிழ்நாட்டின் 14 மாவட்டங்களில் பெங்கல் புயல் சூறையாடி உள்ளதாகவும் இதன் காரணமாக சுமார் 1.5 கோடி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். 2.11 லட்சம் ஹெக்டேர் வேளாண் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் அந்த கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். எனவே 2000 கோடி ரூபாயை அவசர மீட்பு மற்றும் புனரமைப்பு பணிக்கு வழங்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது தமிழகத்தில் பெங்கல் புயல் பாதிப்பால் ஏற்பட்ட சேத விவரங்களை கேட்டறிந்துள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலினும் கனமழையால் ஏற்பட்ட சேதங்களையும் கூறியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக என்னை தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். மாநில அரசு பேரிடர் பாதிப்பை திறம்பட எதிர்கொண்டு வருவதையும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டு வருவதையும் மாண்புமிகு பிரதமரிடம் தெரிவித்து, தமிழ்நாட்டு மக்களை கடும் துன்பத்தில் ஆழ்த்தியுள்ள இந்த புயலின் பாதிப்புகளுக்கு நிவாரணம் வழங்கி புயல் சேதங்களை குறித்து விரிவான மதிப்பீட்டை மேற்கொள்ள ஒன்றிய குழுவை அனுப்பிட வேண்டும் என்ற எனது கடிதத்தை குறிப்பிட்டு இது குறித்து மீண்டும் வலியுறுத்தியதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டின் இந்த கோரிக்கையை பிரதமர் அவர்கள் உடனடியாக பரிசீலித்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று உறுதிபட நம்புகிறேன் என அந்த பதிவில் கூறியுள்ளார். இதனிடையே தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் திமுகவினர் குரல் எழுப்பியுள்ளனர். பெங்கல் மழை வெள்ள பாதிப்புகள் குறித்தும் மத்திய அரசிடம் 2000 கோடி ரூபாய் நிவாரண நிதி கேட்டுள்ள முதலமைச்சரின் கடிதம் குறித்து விவாதிக்கவும் திமுக எம்பிக்கள் கனிமொழி மற்றும் TR Balu ஆகியோர் நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு தீர்மானம் அளித்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.